அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை தாம்பத்தியம். ஆபீஸ் விட்டு அருண் வீடு வந்தபோது மணி ஆறாகி போயிருந்தது. தேவி வந்து கதவை திறக்கவில்லை. அவன் வந்ததும் வராததுமாக கன்னத்தில் இச்சென்று வைப்பாளே, அந்த இச்சு இன்று இல்லை. கழட்டி கொடுக்கும் சட்டையை ஹேங்கரில் கொண்டு போய் மாட்டியபடி, என்னங்க ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு ரெண்டு நாளை கூட வராதா? கசங்கி போய் நான் என்ன பண்ணுறது? ஆஃபீஸ் போகிறப்ப நீ ஒரு தடவை கசக்கிடுற, வந்ததும் ஒரு தடவை கசக்கிடுற என்று அருண் சொல்வான். அவள் முகம் சிவந்து போகும். அது எதுவுமே இல்லை ஒரு மாதமாக. அவள் இங்கு இருந்தால்தானே. தேவி கோபித்து கொண்டு போய் சரியாக ஒரு மாதமாகியிருந்தது அவள் தாய் வீட்டிற்கு. அது ஒரு யுகமாக தோன்றினாலும் அருணின் ஈகோ மேலோங்கி நின்றதால் அவளை அழைத்து கொண்டு வர வேண்டும், தன் மீதுதான் தவறு, சமாதானம் செய்து அழைத்து வரலாம் என்ற எந்த எண்ணமும் உண்டாகவே இல்லை. மனம் இடம் தரவில்லை. அவள்தானே கோபித்து கொண்டு போனாள், அவளே வரட்டும், எத்தனை வருஷமானாலும் சரி. மதியம் கேன்டீனில் கோபியிடம் கூட இதை தான் சொன்னான் அருண். பிடிவாதம் அவன் கூடவே பிறந்தது என்பதை கோபி அறிவான். அதனால் கோபி பேசாமல் இருந்து விட்டான். அருண் பூண்டிருப்பது வீம்புதான். அவனால் அவளின் நிரந்தர இடத்தை விட்டு இறங்கி வர முடியவில்லையே தவிர தேவி மீது இருந்த அன்பு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அடிக்கடி வரும் அவள் நினைவுகளே அதற்கு சாட்சி என்று உள்மனம் சத்தியம் செய்தது. படுக்கையில் விழுந்தான். பசிப்பது போல் இருந்தது. பாத்திரங்களை காலி செய்து வயிற்றை நிறைத்தான். இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் இப்படி அவஸ்தைப்படுவது? மணியை பார்த்தான். எழுந்தான். உடைகளை மாற்றிக்கொண்டு பஸ் ஸ்டாப் வந்தபோது ஆலங்காடு போகும் பேருந்து சரியாக அவன் முன்னால் வந்து நின்றது. ஊரில் போய் இறங்கும்போது மணி பத்தை தொட்டு கொண்டிருந்தது. என்னடா இந்நேரத்தில், அதுவும் தனியா? தேவி எங்கே வரலையா? அம்மா கேட்டாள். வரல, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காம்மா. கொஞ்சம் தண்ணி கொடுங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டேன், தண்ணி போதும். அம்மா கொடுத்த தண்ணியை வாங்கி மொட மொடவென்று குடித்து தீர்த்தான். மனசு கொஞ்சம் ஆறுதல் பெற்றது. அவனையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் அம்மா. சரிம்மா, தூக்கம் வருது, காலையிலே பேசிக்கலாம் என்றபடி எழுந்து போய் பாயை எடுத்து கொண்டு வந்து வறண்டாவில் விரித்து படுத்து கொண்டான். இந்த நேரத்தில் அம்மாவிடம் சொல்லி பாவம் ஏன் அவங்க மனசை கஷ்ட கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டே படுக்கையில் கிடந்தான். அருகிலேயே பாய் போட்டு அம்மாவும் படுத்து கொண்டாள். அவனுக்கு தெரியும் அம்மா மேற்கொண்டு இப்போது எதுவும் கேட்க மாட்டார்கள் என்று. காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தபடி தூங்கி போனான். பின்னிரவு பகுதியில் திடீரென கேட்ட விசும்பல் சத்தம் அருணின் தூக்கத்தை கலைத்து அவனை எழுந்து உட்கார வைத்தது. அம்மா தான் விசும்புகிறாள் என்பதை அறிய அவனுக்கு வெகுநேரம் பிடிக்கவில்லை. அம்மா மூக்கை சீந்தி முந்தானையில் துடைத்தபடி, அவ உன் கூட சண்டை போட்டுக்கிட்ட தானே போயிருக்கா? அருணுக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மாவுக்கு எப்படி தெரிந்தது? அப்படியானால் அம்மா இதுவரை தூங்கவில்லை. தன்னை கூர்ந்து கவனித்திருக்கிறாள். ரெண்டும் ரெண்டும் நாலு என கூட்டிக் கொண்டு இருந்திருக்கிறாள். விடை கொடுத்தவுடன் விசும்பல் அதிகமாகி இருக்கிறது. இனி மறைத்து பயனில்லை. ஆமாம், போய் ஒரு மாதம் ஆயிடுச்சு. லெட்டரும் போடலை, திரும்பியும் வரல. நீ லெட்டர் போட்டியா? இல்லை, போய் தான் கூப்பிட்டியா? நான் ஏன் போகணும்? தப்பு என் மேலே இல்லை, அவள் மேலே தான். அவளே கோபித்து கொண்டு போனால் அவளே தானே வரணும். நான் என்ன பெருசாக திட்டிட்டேன்? நாளைக்கு போகலாம்னு. இல்லை, இன்னைக்கே போகணும்னா. முடியாதுன்னு. உங்களுக்கு ஈகோன்னா? ஆமாம், உன்கிட்டே மட்டும் ஆகாத பிடிவாதம் இருக்கேன்னு. பெண்ணை ஏன் கட்டிக்கிட்டீங்கன்னா? சரி, இப்பவும் ஒன்றும் நட்டம் இல்லை, விருப்பப்பட்டால் உங்கள் அப்பா வீட்டுக்கு போய்க்கோன்னு சொல்லிட்டேன். போயிட்டா. விட்டு கொடுக்கறது தாண்டா வாழ்க்கை. அன்னைக்கு நான் விட்டு கொடுத்துருந்தா நான் அப்பாவை பிரிஞ்சு இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன்டா. நான் கொஞ்சி விளையாட, என்னோட கவலைகளை மறக்க உன்னோட வாரிசை தருவேன்னு எதிர்பார்த்தா என்னோட நிலைமையை நம்ம குடும்பத்தில் உண்டாக்கிடாதடா. அம்மாவின் கண்களில் கண்ணீர். என்னதான் வம்பு பேசிக்கிட்டு போனாலும் ஒரு பொண்ணோட மனசு இப்போ என்ன பாடுபடும்னு எனக்குத்தான் தெரியும். அதை நான் இருபத்தஞ்சி வருஷமாக அனுபவிச்சிட்டு இருக்கேன்டா, அனு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த வார்த்தைகள் ஆழமாகவே பாதித்து விட்டது அவனை. எத்தனை இரவுகளில் அம்மாவின் விசும்பல் சத்தத்தை கேட்டிருப்பான். மறுநாள் அம்மா கண் விழித்து பார்த்தபோது, நான் போய் தேவி அழைச்சிக்கிட்டு வந்துட்டேன் அம்மா என்றபடி கிளம்பினான் அருண். அம்மாவின் முகத்தில் இப்போது நிம்மதி தெரிந்தது. நன்றி, வணக்கம். சிறுகதை தங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.